அனைவருக்கும் வணக்கம். பாவக்காய் இலை தான் இது. பாவக்காய் இலை வந்து இந்த கொடி இந்த துளிர்லாம் போடலாம். துளிர் இந்த இலை எல்லாத்தையும் க்ளீனாக பெஸ்ட்டு வந்தோம். நல்லா க்ளீனாக அஞ்சு முறை கழுவணும். இந்த ஒரு குட்டி பாவக்காய் ஒன்று ரெண்டு இருந்தது. ஒரு துவையல் தான் செய்ய போகிறோம். சூப்பரான ஹெல்த்தியான துவையல் இது. ரொம்ப நல்லா சாப்பிட்டீங்கன்னா இது. இதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். மிளகு அரை டீஸ்பூன், புளி வந்து கொஞ்சம் அதிகமாக போடணும். ஏன்னா கசப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால புளி எலுமிச்சை அளவு போடுறோம், ரெண்டு எலுமிச்சை அளவு போட்டாலும் பரவாயில்ல. இஞ்சி பூண்டு தேவையான அளவு எடுத்துருக்கோம். சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ எடுத்துருக்கோம். கருவேப்பிலை, இது பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, பச்சை மிளகா தான் போடணும் இருந்தால் பச்சை மிளகா கம்மியாக இருக்குது, அதனால காஞ்ச மிளகா எடுத்துருக்கோம். கடுகு கலப்பு ஒரு மூணு ஐட்டம் எடுத்துருக்கோம். அப்புறம் எண்ணெய் வானலில் ஊற்றி எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு. இந்த இலை பார்த்தீங்கன்னா இந்த பாவக்காய் பாவை இலை வந்து பாகல் இலை மருத்துவ குணம் எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஓகேங்களா? ரத்தத்தை சுத்தப்படுத்தும், இதயத்தை சுத்தப்படுத்தும், கெட்ட கொழுப்பை வெளியே கொண்டு வந்துடும், பித்தம், மயக்கம், வாந்தி இதெல்லாம் சரி பண்ணும். பிபி சுகர் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. பல விதமான நன்மைகள் இருக்குது இதில். இந்த பாவக்காயில் பாவை இலையில் நன்மை குணம் நிறைய இருக்குது. இதில் என்ன நன்மை குணம் இருக்குன்றதை இந்த வீடியோ லாஸ்ட்டில் ஜாயின் பண்ணுறேன், நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அது எந்தளவு சாப்பிட்றோமோ அதுக்கு நன்மை அதிகம்னு ஜாஸ்தி சாப்பிட முடியாது. அளவாக நம்ம ரைஸ் போட்டு சாப்பிட்லாம், ஊறுகாய் சட்னி போல் கடிச்சிக்கலாம். ஓகேங்களா? நன்மை குணம் நிறையவே இருக்குது. பிபிக்கு, சுகருக்கு, தலை சுற்று, வாந்தி, மயக்கம், அப்படி உடம்புல பித்தம் எவ்வளோ பித்தம்னாலும் வெளியே கொண்டு வந்துடும். ரத்தத்தை சுத்தப்படுத்திகிட்டே இருக்கும். இதயத்துக்கு ரொம்ப நல்லது. கெட்ட கொழுப்பு அத்தனையும் வெளியே கொண்டு வந்துடும். அப்படி பல விதமான நன்மைகள் நிறைஞ்சிருக்கு இதில். ஓகேங்களா? அதனால் இது ஒரு நம்ம ஊரில் இருந்தோன்னா அவ்வளோ இது இருக்காது, செடிங்களாம் க்ளீனாக இருக்குது. இது வந்து ஒரு வேலி ஓரம் மேலே இருந்து ரோடு ஓரத்தில் மண்ணெல்லாம் அதிகமாக இருந்து வேஸ்ட்டு நல்லா அஞ்சு முறை கழுவி சுத்தம் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ இந்த தேவையான பொருளெல்லாம் வதக்கிட்டு க்ளீனாக வந்து அரைச்சிட்டு தாளிச்சிடலாம். பாருங்கள், இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் வந்து இஞ்சி பூண்டு போடலாம். அடுத்தது வெங்காயம் நல்லா ஃப்ரை நல்லா ஃப்ரை ஆகணுங்க. இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா மிளகாய், அந்த பாகல் பாகல் இலை எல்லாம் க்ளீனாக வந்து செய்யலாம். ஓகேங்களா? ये करेला का पत्ता है, मालूम हो गया ना। देखो करेला है, ये छोटा बच्चा करेला है। करेला का पत्ता में एक तो चटनी बना रहा है। இது ಹಾಗಲಕಾಯ್ದು ಎಲೆ, ಇದು பாகல் இலை இது. ஓகேங்களா? அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது இதில். ஓகே, இதில் வந்து தேங்காய்லாம் சேர்க்கலைங்க. நீங்கள் தேவைப்பட்டால் தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? புளி மட்டும் மறக்காமல் சேர்க்கணும், ரொம்ப நல்லது. ஏன்னா புளிப்பாக கரெக்டாக சூப்பராக துவையல் அருமையாக இருக்கும். பாருங்கள், இஞ்சி பூண்டு வந்து கொஞ்சம் நல்லா வந்து ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ கொத்தமல்லி, மிளகாய், தேவையான மிளகாய் காரம், கொத்தமல்லி போட்டுடலாம். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. அடுத்தது கருவேப்பிலை.
இது கொஞ்சம் மிளகு இருக்குது, அரை டீஸ்பூன், அதையும் போட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த பாகல் குட்டி பாவக்காயும் போட்டுடலாம். குட்டி பாகல் சூப்பராக இருக்குங்க. பாகல் இலை எல்லாம் சேர்த்துங்க. இந்த பாவக்காய் இலை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி காலையில் காலையில் ஒரு அஞ்சு இலை சாப்பிட்லாம். இந்த பிபி சுகர் பிபி உள்ளவங்க, சுகர் உள்ளவங்க, மயக்கம் வர்றவங்க டெய்லி இலை உங்களுக்கு கிடச்சுன்னா, வில்லேஜ் பக்கம்லாம் நிறைய இடத்துல அது கிடச்சே கிடைக்கும், கிடைக்காமலாம் இருக்காது. இந்த தலையை வந்து யாரும் ஒன்றும் செய்ய போகிறதில்ல. இப்போ தலையை என்ன பண்ணுறீங்க, பறிச்சு வீட்டில் வச்சுக்கோங்க. கழுவிட்டு டெய்லி காலையில் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு அஞ்சு அஞ்சு இலை சாப்பிடுங்க. உங்கள் B P sugar, B P control, sugar control, அடுத்து வந்து மயக்கம் வர்றது, வாந்தி வர்றது, இது எல்லாமே கரெக்டாக கண்ட்ரோலாக இருக்கும். இந்த இலையில வந்து எவ்வளோ recipe செய்யலாம், கம்மியெலாம் இல்லை, நிறைய செய்யலாம். இது வந்து ஒரு ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அடுத்து வந்து கஷாயம் போட்டு குடிக்கலாம். அடுத்து நான் செய்கிற மாதிரி ஒரு துவையல் கூட செய்யலாம். ஓகேங்களா? அடுத்ததில் வந்து ஊறுகாய் செய்யலாம். இப்படி நிறைய recipe செய்யலாங்க. அது உணவே மருந்து. நம்ம எந்த பொருள் சாப்பிட்றோமோ உடம்புக்கு தேவையான பொருளை பார்த்து பார்த்து சாப்பிடும்போது உங்கள் உடம்பு எப்பயும் ஆரோக்கியமாக இருக்கும். இது செஞ்சு வச்சாலும் நம்ம அதிகமாக சாப்பிடக்கூடாது. சாப்பிடும்போது ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்து நம்ம ஊறுகாய் போல் கரைச்சிக்கலாம். ஓகேங்களா? நம்ம சாதத்துக்கு வேணாலும் ஒரு டைம் சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். நம்ம இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே வெறும் மருத்துவ குணம் அதிகமாக இருக்கிறதால அந்த கசப்பு தன்மை உள்ளது. இருந்தாலும் நம்ம கசப்புலாம் போட்டு கரெக்டாக தான் பண்ணுறோம். பண்ணாலும் அளவோடு எடுத்துக்கணும், எப்பயுமே நல்லது. எதையுமே அளவோடு எடுத்திங்கன்னா உடம்பு எப்பயும் ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுட்டு க்ளீனாக அரைச்சிடலாம் இதை. ஓகேங்களா? நல்லா வதக்கியாச்சு. க்ளீனாக ஆற வச்சுட்டு அரைச்சிடலாம். இப்போ நல்லா ஆறி இருக்குது. நல்லா உப்பு போட்டுடலாம். புளி வந்து அதிகமாக எடுத்து வச்சுருக்கோம். பாதி போட்டு அரைச்சிட்டு புளி கம்மியாக இருந்தால் மறுபடியும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ தண்ணி ஊற்றி க்ளீனாக அரைச்சிடலாம். இப்போ அப்புறம் பச்சை பசேர்னு இந்த பாகல் இலை வந்து நல்லா க்ளீனாக வந்து வதக்கிட்டு எல்லாம் அரைச்சி வச்சிட்டோம். சூப்பர் கலரில் இருக்கு பாருங்கள் கலரு. அடுத்து பார்த்திங்கன்னா கடுகு கலப்பு. இது தாளிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கலர் கம்மியாகும். புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. மறுபடியும் புளி போட்டு அரைச்சி ஊற்ற போகிறோம். கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கும். இப்போ வந்து பச்சை கலர் சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்குது, நல்லா வதக்கி இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கசப்பு இருக்குது. புளி கம்மியாக போட்டதால் இன்னும் கொஞ்சம் புளி போட்டு அரைச்சி ஊற்றிடலாம் இப்போ. ஓகேங்களா? இப்போ இந்த வதக்கின வானலிலே வந்து எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் சூடானா கடுகு கலப்பு போட்டு தாளிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு கலப்பு மூணு லிட்டருக்கு போட்டுடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த பாகல் இலை துவையல் போட்டுடலாம். இப்போ போடுற பாருங்க.
அப்படியே க்ளீனாக வந்து நல்லா ஃப்ரை ஆகணுங்க. ஃப்ரை ஆனால் தான் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டில் நீங்கள் தேவைப்பட வெல்லம் கொஞ்சம் சேர்க்கலாம். நான் கொஞ்சம் வெல்லம் சேர்க்க தான் போகிறேன். ஏன்னா அந்த பாகல் இலைக்கு வந்து வெல்லம் சேர்த்தோன்னா இந்த கரெக்டான ஒரு பதம் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா ஃப்ரை பண்ணலாம், நல்லா வதக்கலாம். இப்போ நல்லா வந்து ஃப்ரை ஆகிருக்கு. உப்பு காரம்லாம் பதம் கரெக்டாகவே இருக்குது. ஆனால் கஷ்டம் மட்டும் லைட்டாக கொஞ்சம் இருக்குது. ஒரு ஐம்பது கிராம் வெல்லம் போட்டுடலாம். ஒரு ஐம்பது கிராம் வெல்லம் போட்டுடலாம். வெல்லம் போட்டு நல்லா கலக்கிங்க. கலக்கி ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம எடுத்துடலாம். ஓகேங்களா? இந்த வெல்லம் போட்டிங்கன்னா இந்த கசப்பு கொஞ்சம் குறையும். காம்பினேஷன் கசப்புக்கு இந்த வெல்லத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சுவையை சேர்த்து கொடுக்கும். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகேங்களா? வெல்லம் கரைஞ்ச உடனே ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அப்படியே இறக்கிடலாம். சூப்பர் டேஸ்ட்டில். நம்ம அடிக்கடி நான் ச ஒரு பாட்டில் போட்டு சேவ் பண்ணி க்ளீனாக ஆற ஆறதுக்கப்புறம் ஒரு பாட்டில் போட்டு க்ளீனாக சேவ் பண்ணி வச்சுருங்க. அப்போ சாப்பிடும்போது ஒரு ஒரு டீஸ்பூன் ஒரு டைமுக்கு, மூணு டைமுக்கு மூணு டீஸ்பூன். அதாவது உடம்பு உடம்பு வந்து கண்ட்ரோலாக இருக்கும். உணவே மருந்துன்ற மாதிரி இந்த அருமையான டேஸ்ட் இருக்கும். இந்த வெல்லமும் போடாச்சா டேஸ்ட் பார்த்துல கொஞ்சம் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள்.
இல்லைங்க, சூப்பரான டேஸ்ட் செஞ்சிட்டோம். டேஸ்ட்டு இந்த வெல்லம்லாம் போட்டு ஃபஸ்ட் கிளாஸாக அந்த கசப்பு தன்மை தெரியாத அளவுக்கு சூப்பராக செஞ்சுருக்கோம். சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமான உணவு. ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். உங்கள் சாப்பிட்டு பார்த்துலாங்களா? சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக செஞ்சுருக்கோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. ஓகேங்களா? மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். நண்பர்களுக்கு ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், எல்லாம் உண்மையிலே டேஸ்ட் வேறு லெவல் தான் இருக்குது. நீங்களும் இதில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குது கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா Ramajayam R kitchen best ஃபுட்டுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், பாருங்கள்.